قال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه رواه البخاري. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை உலகத்திலும் நாளை மறுஉலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. பொழியக்கூடிய மழையை பிரயோஜனமான மழையாக, நன்மையான மழையாக, பயன் தரக்கூடிய மழையாக ஆக்கியருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, கடந்த நாட்களில் தொழுகையுடைய பாடத்தை நிறைவு செய்து, ஜக்காத்துடைய பாடத்தையும் நிறைவு செய்து, அதனைத் தொடர்ந்து நோன்புடைய பாடம் அதையும் நிறைவு செய்து, இஅ்திகாஃப், லைலத்துல் கத்ருடைய இதையெல்லாம் நிறைவு செய்து, இதனுடைய தொடரில் குர்ஆனுடைய சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஃபதாயிலுல் குர்ஆன், குர்ஆனுடைய சிறப்புகள். குர்ஆன் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானதா என்றால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் இந்த குர்ஆன் வழிகாட்டக்கூடியது. அல்லாஹ் சொல்லுவான், ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது இந்த குர்ஆன் என்று. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய குர்ஆனை நாம் மட்டுமே வைத்துக்கொண்டு, நாம் மட்டுமே அலங்கார பொருள்களாக வைத்துக்கொண்டு, நாம் மட்டுமே ஷோகேஸ் பொருளாக வைத்துக்கொண்டு பயன்படுத்துவதல்ல. நாம் படிக்க வேண்டும், நாம் விளங்க வேண்டும், பிறருக்கு நாம் எத்தி வைக்க வேண்டும்.
இதெல்லாம் நம்முடைய கடமை. யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு முஃமின்களுக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் குர்ஆனை நாம் கற்றுக்கொள்வதும், குர்ஆனை நாம் தெரிந்து கொள்வதும், பிறருக்கு கற்றுக் கொடுப்பதும், பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கிறது. இதை ஒவ்வொரு முஃமின்களும் செய்ய வேண்டும். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன், உங்களில் யார் சிறந்தவர் என்றால் குர்ஆனை தான் கற்று வஅல்லமஹு, பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் தான் உங்களிலே சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா உங்களில் சிறந்தவர் யார் என்று பார்க்கும் பொழுது குர்ஆன் தொடர்புடையவராக இருக்கும். ஒன்று தான் கற்றுக்கொள்ளக்கூடியவர் சிறந்தவர், அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவரும் சிறந்தவர். அப்படின்னு தொடர்பு குர்ஆனுடைய தொடர்புடையவர் சிறந்த மனிதராக விளங்க முடியும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வனஹனு ஃபி சுஃபா, நாங்கள் எல்லாம் திண்ணை தோழர்களாக இருந்தோம், திண்ணையில் அமர்ந்திருந்தோம். திண்ணை அப்படிங்கிறது மஸ்ஜித் நபவியினுடைய ஒரு ஓரப்பகுதி. அந்த திண்ணையில் ஏராளமான சஹாபாக்கள் இருப்பார்கள். புலம்பெயர்ந்த சஹாபாக்கள் இருப்பாங்க. புலம்பெயர்ந்தனா நாடு விட்டு நாடு வந்தவர்கள் இருப்பாங்க. ஏழை சஹாபாக்கள் இருப்பாங்க. குடும்பம் இல்லாதவர்கள் இருப்பாங்க. இதை தாண்டி முழுமையாக தன்னை மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இருப்பாங்க. அதுல 200க்கும் அதிகமானவர்கள் எல்லாம் உண்டு. சில சமயங்களில் சில பேர்கள் இஸ்லாத்தை வெளியூரிலிருந்து ஏற்றுக்கொள்ள வருவதற்கு எங்களுக்கு எங்க ஊருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு ஆள் அனுப்புங்க அப்படின்னா இந்த திண்ணை தோழர்களை தான் ரசூலுல்லாஹ் அனுப்புவாங்க. சில ஊர்களுக்கு நிறைய அனுப்பணும்னா 200, 100 ஆயிடும், 50 ஆயிடும், 80 ஆயிடும், 70 ஆயிடும், ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்த முதல் மதரசா என்ன? அஸ்ஹாப் திண்ணை தோழர்களுடைய அவர்களை வைத்து ஆரம்பித்த முதல் கல்விக்கூடம் என்று வரலாற்று பேராய்வாளர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த திண்ணை தோழர்கள் சொல்றாங்க, நஹ்னு ஃபி சுஃபா, நாங்கள் திண்ணையில் அமர்ந்திருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, ஐயுக்கும் யுஹிப்பு அன் யகுது, குல்ல யௌமின் இலா புத்ஹான் வல் அகீக். உங்கள ஒவ்வொருவரும் நீங்கள் எல்லாம் விரும்புவீர்களா என்று கேட்டாங்க. என்ன விரும்புவீங்களா? ஐயகுது குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் காலையில் புத்துஹான் என்ற சந்தைக்கு அல்லது அகீக் என்ற சந்தை. இந்த புத்துஹான் அகீக் இந்த சந்தை இருக்குல்ல, இது ஒட்டக சந்தை. இது ஒட்டகத்தை விற்பது வாங்குவதற்குண்டான சந்தை தான் புத்துஹானும் அகீக்கு அந்த சந்தையும். இந்த சந்தைக்கு காலையில ஒரு ஆளு போய் கூமாவைனி, நல்ல திமிழ்கள் பருத்த ஒட்டகத்துல காஸ்ட்லியான ஒட்டகம் எதுனா நல்ல திமிழ்கள் நல்லா பருத்து போய் இருக்கணும். திமிழ்கள் பருத்த இரண்டு ஒட்டகங்களை காலையில ஒரு ஆளு சந்தைக்கு போய் ரெண்டு ஒட்டகத்துடன் ரெண்டு ஒட்டக லாபத்துடன் ஒரு ஆள் வந்தார்னா எவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷம் ஏற்படும். அப்படி யாராவது இரண்டு ஒட்டகத்துடன் திரும்பி வருவதை விரும்புகிறீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களிடம் கேட்கிறார். தோழர்கள் சொன்னாங்க. அதற்கு பிறகு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபி கைரி இத்மின் வலா கத்இ ரஹ்மின். இப்படி ஒரு செய்தியும் சொல்றாங்க. என்னன்னா, எந்த பாவங்களும் செய்யாம, வியாபாரம்னா கொடுக்கல் வாங்கல பொய் சொல்லுவாங்க, ஏமாத்துவாங்க, அந்த பாவங்களும் இல்லாம, கத்உ ரஹ்ம், எந்த விதமான உறவு முறைகளையும் முறிக்காமல் உங்களில் ஒருவர் காலையில் புத்தஹானுக்கோ அகீக்குக்கோ சென்று இரண்டு ஒட்டகங்களை கொண்டு வீடு திரும்புவதற்கு உங்களில் யாராவது விரும்புவீர்களா என்று கேட்டாங்க. ஃபகுல்னா யா ரசூலுல்லாஹ், நாங்கள் விரும்புவோம் என்று சஹாபாக்கள் எல்லாம் சொன்ன பொழுது, குல்னா நுஹிப்பு தாலிக, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்று சொல்லுவாங்க. அஃபலா யகுது அஹதுக்கும் இல் மஸ்ஜித், உங்களை யாராவது காலையில் மஸ்ஜிதுக்கு வந்து, காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு தான், உங்களை யாராவது காலையில் ஃபஜ்ர் மஸ்ஜிதுக்கு வந்து ஃபயுஅல்லிமு அவ யக்ரஉ ஆயத்தைன், இரண்டு ஆயத்துகளை கற்றுக் கொடுக்கிறார் அல்லது இரண்டு ஆயத்துகளை ஓதுகிறார். ரெண்டு ஆயத்தை கற்றுக்கொள்கிறார் அல்லது இரண்டு ஆயத்துக்களை பள்ளி மஸ்ஜிதுக்கு வந்து ஓதுகிறார். மின் கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து, ஹைருல் லஹு மின் நாகத்தைன், இரண்டு ஒட்டகங்களை பெற்றுக் கொள்ளுவதை விட சிறந்தது இரண்டு ஆயத்துக்களை ஓதுவதும் இரண்டு ஆயத்துக்களை அல்லது கற்றுக்கொள்வதும். எப்படிப்பட்டது? பள்ளியா வீட்டிலிருந்து பள்ளிக்கு வந்து ரெண்டு ஆயத்து ஓதுனாலே எப்படி ஃபுத்துஹானுக்கு போய் ரெண்டு ஒட்டகத்தை கொண்டு வருவது எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சியும் அளிக்குமோ, அதை விட நன்மையை அதிகமாக பெற்றுத் தரக்கூடியது எது? பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆயத்துக்களை ஓதுவது அல்லது ரெண்டு ஆயத்துக்களை கற்றுக்கொள்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, வதலாத்துன் கைருல் லஹு மின் தலாத் வ அர்பஉன் கைருல் லஹு மின் அர்ப. மூன்று ஆயத்து ஓதுவது மூன்று ஒட்டகத்தை பெற்றுக்கொள்வதை விட சிறந்தது. நான்கு ஆயத்துக்கள் ஓதுவது நான்கு ஆயத்துக்களுடைய ஒட்டகங்களை பெற்றுக்கொள்ள விட சிறந்தது என்று இப்படி கணக்குகள் நமக்கு கூடிக்கொண்டே போக, நிறைய ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே போக போக அந்த எண்ணிக்கைகளும் நன்மைகளும் நமக்கு கூடிக்கொண்டே போகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடியது. அப்படி என்றால் நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு ஆயத்திற்கும் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சன்மானங்களை விட, பரிசுகளை விட, மதிப்புகளை விட உயர்ந்தது குர்ஆனுடைய வசனத்துக்கு. அப்படின்னா ஒரு குர்ஆனுடைய வசனத்துக்கு இவ்வளவு மதிப்பா அப்படின்னா, ஒரு ஆயத்து, குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இந்த உலகத்தை விட பெருசு, துனியாவில் உள்ளதை விட பெருசு. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம் அல்லவா, அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லவா, அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். அந்த வார்த்தைகளை, அந்த ஆயத்துகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நாம் படிக்க வேண்டும், பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.